Dear friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் கொஸ்து, கத்திரிக்காய் கொஸ்து அதை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு 200 கிராம், 1/4 கிலோ இருக்கும் கத்திரிக்காய் வந்து நல்லா கழுவிட்டு பொடியை கட் பண்ணி கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி வந்து நல்லா கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா. இதுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, உப்பு தேவையான அளவு. இதுக்கு தேவையானது இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம கடாயை பற்ற வச்சுக்கலாம். கடாயை சூடாகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இருக்கும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இந்த எண்ணெய் சூடான உடனே இதில் வந்து எடுத்து வச்ச கத்திரிக்காய், இதில் ஒரு பச்சை மிளகா, தக்காளி, ஒரு வெங்காயம், புளி, இது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கி வந்த பிறகு வதங்கி வந்து இதை ஆற வச்சு இது மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு தாளிக்கணும். அவ்வளோதான். அதுக்கடுத்து இது வதங்கட்டும். இப்போ ஒரு டிப்ஸ் சொல்லலாம். ஒரு கணவர் வந்து மனைவிக்கு தேவையான வாழ்க்கையை முன்னேறதுக்கு அத்தனையும் ஒற்றுமையாக இருந்து செஞ்சாக்கா அவர் வந்து லைஃப் பார்ட்னர்னு சொல்லலாம். இப்போ 2 மாட்டு வண்டி இருக்குது. 2 மாட்டு வண்டி ஒன்றா போனால் 2 பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மாட்டு வண்டி மந்தமாக இருக்குது, எதுக்கு ஒத்து வரல அப்படின்னாக்கா இதுக்கு என்ன சொல்லலாங்க, ஒட்டு மொத்தம் எல்லாத்துக்கும் ஒத்து போனாக்கா லைஃப் பார்ட்னர். இது எதுக்குமே செட் ஆகலை, எல்லாமே இருக்குது, சும்மா ஒப்புக்கு அப்படின்னாக்கா நாமினல் பார்ட்னர். நாமினல் பார்ட்னர்னால் பெயரளவில் மட்டும் ஒரு பார்ட்னர், அந்த மாதிரி அது எடுத்து பார்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் பார்த்துக்கலாம். யாரெல்லாம் வந்து இந்த சேனலை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து எதாவது கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்களெல்லாம் மிக்க நன்றி. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இதுக்கு மட்டும் கொஞ்சமாக, சும்மா ஒரு அரை ஸ்பூன். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வரலாம். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும் அதை. இப்போ தாளிக்கலாம். அதே கடாயை வச்சுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனு. ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரியுது. இது சும்மா ஒரு அரை ஸ்பூனு வந்து உளுத்தம்பருப்பு, 4 வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ ஸ்லோவில் வச்சுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுருக்கேன், வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அது இதை கத்திரிக்காய் இது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில் போட்டு. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். பாருங்க, ஓரளவுக்கு வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை வந்து இதை போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுறேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன் இல்லையா, அதனால். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் வெறும் மிளகாத்தூள் தான் நான் கலந்துருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து கொத்தமல்லி அதில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கத்திரிக்காய் கொஸ்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். புளிப்பு, காரம் இது எல்லாமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.